தரவைிறைவேற்றாமல் நிறைவேற்றாமல் கழிக்கும் தாசில்தார் பாதிக்கப்பட்ட ஜெகநாதன் காவல்துறையில் புகார் சென்னை வேளச்சேரி புவனேஸ்வரி நகரில் ஜெகநாதன் என்பவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சீனிவாசனிடம் இரண்டு கிரவுண்ட் நிலத்தை வாங்கி அந்த இடத்தில் பாதுகாப்பிற்காக குடிசை அமைக்கப்பட்டு காவலாளி பணியில் அமர்த்தி இருந்தார் அப்படி இருந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கலா ஜெயச்சந்திரன் என்பவர் அடியாட்களுடன் வந்து குடிசையை பிரித்துவிட்டு காவலாளியை தாக்கி வெளியேற்றி அந்த இடத்தில் வேறு குடிசை போட்டு இந்த இடம் தனக்கு சொந்தம் என கலா ஜெயச்சந்திரன் தெரிவித்துள்ளார் மேலும் இது தொடர்பாக வேளச்சேரி காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட இடத்தின் உரிமையாளர் ஜெகநாதன் அவர்கள் காவல்துறையிடம் புகார் மனு அளித்து முதல் தகவல் அறிக்கை பெற்று உயர்நீதிமன்றத்தின் மூலம் நிலத்தை அளப்பதற்கான அனுமதி பெற்று வந்த நிலையில் வேளச்சேரி தாசில்தார் இந்த இடத்தை அளக்க காலம் தாழ்த்தி நிலத்தை அளப்பதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்றும் தமிழக அரசும் காவல்துறையும் தவறு நடக்கும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ள கலா ஜெயச்சந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார் மேலும் இந்த இடம் தனக்கு சொந்தம் என சங்கர் துளசி சில்க்ஸ் உரிமையாளர் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து அரசியல் பின்புலத்தோடு செயல்பட்டு வருவதாகவும் எனவே இவர்கள் மீது தமிழக அரசும் காவல்துறையும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த இடத்தை தனக்கு மீட்டு தர நீதிமன்றமும் காவல்துறையும் உதவ வேண்டும் என கூறினார் ஐயா கொஞ்சம் ஒரே வசன் இவ்வளோ கோர்ட்டுக்கு போய் நீ நின்னு போட்டீங்க கோட்டு அழகு அழுகு கொடுத்தாங்க சர்வே டிபார்ட்மெண்ட் கூட அழுக்கு கண்டு வந்துட்டாங்க இதுவும் எடுத்துட்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டுட்டாங்க அவங்க வந்து இங்கே அழகு விட மாட்டாங்கன்னா ஒரு வீடு தீவிர

ரெண்டாயிரத்தி இருந்து நான் இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாட்ச்மேனையும் போட்டு வச்சிருக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கலாச்சார சந்திரன் ஒரு அம்மா அவங்களுடைய அடியாட்களோட வந்து எங்க வாட்ச்மேன் ஒருத்தரை விரட்டிட்டு அவங்க வாட்ச்மேன வைக்கிறாங்க நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவங்க உடனே சிஎஸ்ஆர் போட்டாங்க ஒரு கண்ணனுங்கிற ஒரு பேர்ல அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா பட்டம் வாங்கிட்டு வர சொல்லி அவங்களையும் சொன்னாங்க எங்களையும் சொன்னாங்க நாங்கள் பட்டம் வாங்கிட்டு வந்துட்டோம் அவங்க பட்டா வாங்க முடியல பட்டா வாங்கிட்டு வந்த பிறகு போலீஸ் ஸ்டேஷன் வந்து சொன்னோம் அவங்க வந்து இது சிவில் டிஸ்கோட்டும் நீங்கள் போ கோட்டுக்கு போங்க நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸும் பார்த்துட்டு கமிஷனர் ஆஃபீஸும் போய் பார்த்துட்டு அவங்க வந்து அவங்ககிட்ட டாக்குமெண்ட் இல்லைன்னா இது ட்ரெஸ் பாசிங் தான் கிரிமினல் அப்படின்ஸ் இன்ஸ்பெக்டரை ஆக்ஷன் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க இங்கே வந்து இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டால் இல்லை நீங்கள் பழையபடியில் தாக்குதல் தரவுக்கு பாருங்க நாங்கள் இன்னொரு தடவை அளவுக்கு சொல்லுங்கண்ணாங்க இன்னொரு அளக்க அலக்கப்போற தாக்கல போனா அவங்க எழுத்து அடிக்கிறாங்க ஆறு மாசம் அப்புறம் நான் ஹைகோர்ட்ல போய் ஒரு ஒரு ஆர்டர் வாங்கிட்டு இருந்தேன் நாலு மாசம் ஆயிடுச்சு வரைக்கும் அழக்கலை இந்த ஆளு சட்டமே கிடையாது உரிமையே கிடையாது இவரு ஆட்சேபனை பண்றாரு இன்னொரு பேரு இதுல உரிமை இல்லாத சங்கர் நிவர்த்தரு அவருக்கும் ஆட்சேபணம் ஒரு லெட்டரை கொடுக்கறாங்க நீதிமன்றம் மூலமா இன்னைக்கு போய் நாங்க காம்பவுண்ட் ஆள் போடுறதுக்கு போறோம் அந்த குரூப் வந்து மறிக்கிறாங்க இன்ஸ்பெக்டரேட்டர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவங்க வந்து நீங்க இது கண்டெம் ஆஃப் கோர்ட்டு கோர்ட்டுக்கே போங்க அப்படிங்கிறாங்க இந்த தாசில்தார் இவ்வளவு ஒரு சட்டமே இல்லை நான் வந்து தாசில்தார்ட்ட சொல்றேன் நீங்க உங்க கவர்மெண்ட் பிள்ளைகிட்ட கேளுங்க கவர்மெண்ட் பிள்ளைகிட்ட ஒப்பீனியன் வாங்க ரெண்டு சட்டம் கிடையாது ரெண்டு பேருக்குமே உரிமை கிடையாது நீங்க உங்க லாயருக்கு உங்க கவர்மெண்ட் புரியு கேட்டு முடிவு எடுங்க மேடம்னு சொல்லி இருக்கிறேன் அவங்க இன்னும் முடிவு எடுக்கலான்னு சட்ட ரீதியா அவங்க ரெண்டு பேருக்கும் உரிமை கிடையாது என்னையோ கோர்ட் வீலுக்கு வச்சு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இதுல இழுத்து அடிக்கிற ஒரே இடத்துலதான் தாசீல்சார் பண்றாங்க இது இல்லாம மின்சார வாரியமும் அங்க ஒரு மூணு டாக்குமெண்ட்டை கொடுத்து டெம்பரரி கனெக்ஷன் வாங்கியிருக்கான் அதுவும் இல்லைங்க அது இல்லாம இவங்க மூணு ஏக்கர் இடத்த வரலாற்று வாங்கி பாதி அவருக்கு சொந்தமான பதினோரு ஏக்கரை வித்துருக்காங்க இல்லீங்க என்ன சொல்றீங்க டாக்குமெண்ட் உள்ளிட்டாரு மின்சாரம் வாரியம் எப்படி மின்சாரம் குடுத்தாங்க அவங்க சொல்றாங்க நாங்க மின்சாரம் கொடுத்துட்டோம்னா திருப்பி கட் பண்றதுக்கு எனக்கு உரிமை கிடையாது கோர்ட்டுக்கு போய் தான் நீங்க பண்ணனும் ஏன்னா பட்டமும் இல்லையே டாக்குமெண்ட் இல்லன்னா இல்ல நாங்க கொடுத்தா கொடுத்ததா எல்லாருக்கிட்டயும் அங்க உள்ள டாப் லெவல் எல்லாம் சொல்லிட்டு யாரும் இல்ல அதே மாதிரி இன்னும் நிறைய டாக்குமெண்ட் இல்லிகெல்லாம் ரிஜிஸ்டர் இத நிறைய டாக்குமெண்ட் பண்ணிருக்காங்க இந்த இடத்துல பட்டா வாங்குறவங்க ஒரு ஒரு இல்லீகல் டாக்குமெண்ட் பண்ணி பட்டாவுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க அந்த டாக்குமெண்ட் கண்டிப்பா ஹண்ட்ரட் இல்லீகல் அப்படி இருந்தும் கமிஷனும் இது சம்பந்தமும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் யாருமே கேட்கல எனக்கு வந்து இத பப்ளிக் கொண்டு போனாதான் நமக்கு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கறத கொண்டு என்ன அதுக்கு இவங்க ஒவ்வொரு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க

அதாவது நாங்க தான் ஓனர்ங்க அவங்களே லெட்டர் எழுதுறாங்க திருப்பி எனக்கு அவங்க இன்னொருத்தர் இதுக்கு உரிமை கொண்டாடுறேன் எழுதுறாங்க ஒண்ணு என் பட்டம் கேன்சல் பண்ணிட்டு அவங்க அப்படி கொடுத்தா போறாங்க ஏன்னா பட்டம் இருக்கு அவங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படி இருந்தாலும் காசுதார் ஏன் இதுக்கு பண்றாங்க இப்படி நினைக்கிறீங்க இந்த ஏன் இப்ப குடிசை வந்து ஒன்றரை கோடி ரூபாய் பணம் கேட்டான் நான் கொடுக்கல அதுக்கு அவன் எவ்வளவு செலவு பண்ணானும் தெரியாது ஒரு சேட்டு துளசி சில்க் சின்ன ஒரு அவன் தான் ஒருத்தன் காரணம் அவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்க தெரியாது அவன் உங்ககிட்ட கூட கொடுத்தா பணம் ரெண்டுத்துக்காக இருக்கான் இந்த முருகன் இறவரும் கூட வந்து அவருதான் கூட்டிகிட்டு போனால துளசி சிறு ரெண்டு தடவை கூட்டிகிட்டு வீடியோ கட்டி வாங்க நான் எனக்கு எனக்கு முடிக்கணும் சரி பணத்துக்காக தான் ஒன்று கொடுத்த போறாங்கன்னு தெரியும் சுமுத்தா முடிச்சிட்டு போகலாங்கிறதுக்காக தான் நானும் போனேன் ஆ ஒன்று கோடி கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட டாக்குமெண்ட் இல்ல எது ஒண்ணா கொடுக்க பார்த்துட்டேன் ஸ்டேஷன் வந்து காசு தான் எப்படி கொடுத்துருக்காங்க அவங்க சொன்னபடி அளக்கல அதனால நீங்க கண்டம் டாக் போட்டு போங்க அப்படின்னு சொல்லுங்க என் பேர் ஜெகநாதன் ஓகே சார்